திருச்சிக்கு. பாருங்கள், ஆஃபீஸ் காமிக்கிறேன். தர்மபுரி ஆஃபீஸுங்க. இது பட்டு வளர்ச்சித்துறை, Assistant Director of Sericulture, Dharmapuri. வாங்க, ஆஃபீஸ்க்குள்ளே போகலாம். பாருங்கள், ஆஃபீஸ் காமிக்கிறேன். அரசு பட்டுக்கூடு அங்கன்வாடி, என்எஸ்பி. இப்போ தர்மபுரி நால் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. இதாங்க ஆஃபீஸ். வாங்க, அப்படியே பட்டு கூட காமிக்கிறேன். எத்தனை லாட் வந்திருக்குன்ட்டு பார்க்கலாம்.
அப்ப இருக்கிற மாதிரி இருக்குல்ல. இப்போ வந்து அப்ப வந்து இது கம்மியா இருந்துச்சு, அது அதிகமா இருந்துச்சு. இது அதிகமா இருந்துச்சு, அது கம்மியா இருந்துச்சு. சரி, இப்போ ரொம்ப வச்சிருக்காங்க. இன்னைக்கு பிரிக்கிறாங்க. இன்னும் மார்க்கெட் ரேட் மார்க்கெட்டு நாளைக்கு நைட்டு வரும்.
நீ செல்லுல நம்பரை குடுத்தீன்னா உனக்கு மெசேஜ் வந்து என்ன வேல ஏன்னா
இல்லை இல்லை, காலையில்
பட்டு விவசாயிக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. ஜல்லி மற்றும் இரட்டை கூடு ஏலம் இங்கேயே ஏலம், ஜல்லி கூட எல்லாம் இங்கேயே போடுறாங்க.
இருந்தாலு என்னைக்கு இருந்தாலு வந்துட்டு டெய்லி
வாங்க, இது ஃபஸ்ட்டு ஃப்ளோர். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு லாட் வைக்கலாம்.
நானே
செகண்ட் ஃப்ளோர் போகலாம் வாங்க.
அதுக்கு லேபு. சரி, செகண்ட் டே, சரி, அதான் பார்த்துட்டு போகலாம்.
நாளைக்கு எடுக்குறாங்களா?
இன்னைக்கு சாயந்தரம் க்ளீன் பண்ணுறாங்க.
பக்கமா இருந்தா காலையில கூட வரலாம்.
இப்போ செகண்ட் ஃப்ளோர் போயிட்டுருக்கோம் வாங்க. பதினோரு மணிக்கு ஏலங்க. பதினொன்னே காலுக்கு ஏலம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பதினொன்றரைக்கு ஏலம் முடிஞ்சிடும். பன்னெண்டு மணிக்கு வெயிட் போடுவாங்க. எந்த டீலர் எடுக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாரி விலை நிர்ணயம் பண்ணுவாங்க. இதில் எஸ்என்ஆர் பார்ப்பாங்க, நம்மளுடைய கூடு என்ன தரம்னு பாருங்கள். அப்படியே ஒரு ஒரு கூடும் பாருங்கள், ஒரு ஒரு விவசாயிங்க. அது எல்லாமே ஃபார்மர் தாங்க. இங்கே நிற்கிறது எல்லாமே ஃபார்மர் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு லாட் வந்திருக்காங்க. நம்மளு தான் லாஸ்ட்டு, முப்பத்தி ஒன்றாவது லாட்டு நம்மளுது. இதுதான் நம்ம கூடு. நம்ம கூட ஓரளவுக்கு நல்லா தரமாக தான் இருக்குது பாருங்கள். இது நம்ம நம்மளுடைய கூடு நல்லா நல்லா தரமாக இருக்குது பாருங்கள். நல்லா ப்யூராக இருக்கும், ப்யூர் ஒயிட்டாக இருக்கும். இப்போ ஒரு கூடை இப்படி சுற்றி எடுத்திங்கன்னா அது பாட்டு கூடு வரணும். வாக்கில் போகலாம் வாங்க.
மேலே ஒரு ஃப்ளோர் இருக்குது. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி லாட் வைக்கலாங்க. அறுபத்தஞ்சி லாட் எழுபத்தஞ்சி லாட் வந்து ஸ்டாண்டில் கொட்டலாம். மீதி எல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ளோர் கீழே தான் கொட்டணும். நூறு லாட் நூற்றி இருபது லாட்லாம் வரும். இதாங்க தருமபுரி மார்க்கெட். இப்போ ஆன்லைனில் தான் ஏலம் நடக்கும். வாங்க கீழே போகலாம். பதினோரு மணிக்கு ஏலம் நடக்குங்க. பதினோரு மணிக்கு ஏலம் நடக்குள்ள உங்களுக்கு நான் வீடியோ கால் வர பாருங்க. இப்போ வந்து எஸ்என்ஆர் பார்ப்பாங்க.
அது அது முட்டை அது பூச்சி தான் நம்ம முட்டை வாங்க முடியுமா?
பாருங்கள், நேற்று அதிகபட்ச விலை அறுநூற்றி எழுபத்தி ஏழு, ஆவரேஜ் நானூற்றி எட்டு. பாருங்கள், இந்த ரேட் போட்டிருக்கேன். அஞ்சாந்தேதி அந்த ரேட்டு. நேற்று என்ன ரேட்டு எழுதலை. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு பதினோரு மணிக்கு வரேங்க.